ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ விஜய் T.vயில் நடக்கிற சின்ன மருமகள் நாடகத்துக்கு இன்னைய episode பற்றி தான் பார்க்க போகிறோம். கதை வந்து நம்மளை முட்டாக்குற கதை தான். அவ்வளோ பெரிய அமைச்சர் வீட்டில் மருமகளை முன்னாடி செட்டு போட்டு இருத்திருப்பாங்களாம். அதை விருந்த ஆட்களும் அதை கண்டுக்கிட மாட்டாங்களாம். அவ்வளோ பெரிய அமைச்சர் ராஜாங்கத்துக்கு மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறது தப்பு, மாட்டிக்கிடுவோங்கிறது தெரியாதான். சரி, கதை ஏதோ நம்மளை முட்டாளாக்குறது மாதிரி இருந்தாலும் கதை கொஞ்சம் விறுவிறுப்பாக தான் போகுது. இன்னைக்கு எபிசோடில் என்னது அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி சுமங்கலி புதுசாக ஆரம்பித்த உடனே அவங்க மாமியாரும் பாட்டியும் நேற்றே வந்து ஜாயின் ஆகிட்டாங்க. அதுதான் நடந்துட்டு இருக்குது. நான் தப்பு பண்ணலை, என்ன புரிஞ்சுக்கிடுங்கப்பா அப்படின்னு சொன்ன சேதுவை நேற்றே ராஜாங்கம் ரொம்ப அடி அடித்து மணவரையில் அப்படியே உட்கார வச்சுட்டாரு. சேது சொன்னபடி ஆறுமுகத்தை தேடி போன சித்தப்பு அந்த கதவை தட்டி தட்டி பார்க்குறாரு. அங்கே இல்லை அப்படின்னு உடனே பக்கத்தில் விசாரித்து தமிழுக்கு அப்பாவை பார்க்க தான் போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டாரு.
ஏன்பா பூட்டி கிடக்கிற வீட்டை பார்த்து வச்சிருக்க? யாருப்பா நீ? பூட்டின வீடா?
இங்கே என்னென்னா ஆறுமுகம் அவங்க அக்காவை காப்பாற்றின தமிழ்ச்செல்விக்கு அம்மையும் அப்பாவுக்கும் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்காரு. அங்கே போய் பார்க்கறதுல தான் ஐயோ இது சேதுவுக்கு மாமா மாமியார் நம்மளால தான் தமிழ் செல்விக்கு
உதவிய நான் என்னைக்கு மறக்க மாட்டேன்க்கா. ரொம்ப நன்றிக்கா.
இதுல என்ன தம்பி இருக்கு?
வாழ்க்கையே பறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்து, உங்கள் பிள்ளை வாழ்க்கை பறிபோக காரணம் நான் தாம்மா, உங்கள் மகா வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணலை, தாமரை தான் ஃபோன் பண்ணுனா, அதுவும் அடையாளம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எனக்கிட்ட தான் ஃபோனை வாங்கி ஃபோன் பண்ணுனா.
ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்யற உதவி தானப்பா.
இதை பற்றி சேது என்ன என்கிட்ட நிறைய நாள் விசாரித்தார். ஆனால் நான் இல்லவே இல்லை அப்படின்னு போய் சொல்லிட்டேன். அதுக்காக தாமரையும் அவங்க அம்மாவும் எனக்கு தனித்தனியாக பணம் தந்து என்னைய சரி கட்டிட்டாங்க. நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு தப்பு பண்ணிட்டேன். ஆனால் நான் இந்த உண்மையை பெரிய வீட்டில் வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதனால அந்த குடும்பமே ஹாப்பி ஆயிடுறாங்க. இந்த நேரம் பார்த்து வந்த சேதுவுக்கு மாமா வந்து ஏய் ஒன்னால தான் சேதுவுக்கு வாழ்க்கையை அழிஞ்சு போச்சுன்னு ஆறுமுகத்தை அடிக்கிறாரு.
இருப்பா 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 இருப்பா.
சரி இப்போ அவன் திருந்திட்டான், ஏனி பிரச்சனை பண்ணண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்த்தா ராஜாங்கம் ஃபோனை எடுத்தா இவன் ஏதாவது கொளறு பண்ணுவான்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு.
இப்பதான் திருந்திட்டான்ல.
வீட்லேயே எல்லாருக்கும் ஃபோனையும் கட் பண்ண சொல்லி அவங்க தம்பி சன்னாசிக்கு ஆர்டர் போடுறாரு. இதனால தாமரையும் தாமரைக்கு அம்மாயும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சேது வந்து ரொம்ப சோகமாக இருக்காப்புல. அங்கே தமிழ் செல்வியும் அவங்க மாமியாரும் பாட்டியும் மலரும் பூசையில் இருக்கிறதுனால ஃபோனை எடுக்க முடியலை. அதனால எல்லாரும் நேரே நம்ம போய் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. இதோட இந்த எபிசோடை முடிச்சு தொடரும்னு போடுறாங்க.